Hello friends, குவைத்தில் இருக்கிற எல்லா இந்தியா, பாகிஸ்தான், நேபாளா, பங்களாதேஷ், இலங்கை போன்ற எல்லா வெளிநாட்டவருக்கும் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை செய்தியை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் குவைத்தில் ஹவாலா அனுமதி இல்லாத பண மாற்றம் இல்லைன்னா அன்லைசன்ஸ்டு மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, எதுக்காக குவைத் அரசு திடீர்னு இந்த கட்டுப்பாட்டை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குவைத் அரசு ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்லைசன்ஸ்டு மணி எக்ஸ்சேஞ்சை வந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்றாங்க. குவைத் அரசோட அனுமதி இல்லாம பணம் பரிமாற்றம் பண்றது வந்து இனிமேல் நேரடியாகவே தவறுன்னு சொல்றாங்க. அதாவது கிரைம்னு சொல்றாங்க. அதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற எல்லா உள்ளிட்ட நாடுகளுக்கும் காசு கொடுத்து எக்ஸ்ட்ரா ரேட் கொடுத்து சீக்ரெட்டாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதை வந்து ஹவாலா கேட்டகரியில் வரும்னு சொல்கிறாங்க. இந்த ஹவாலா கேட்டகரி வந்து இப்போ வந்து முழுசாவே கவர்மெண்ட்டோட ஸ்பெஷல் மானிட்டரிங்ல இருக்கு. குவைத் அரசு எதுக்காக இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். மணி லாண்டரிங் வந்து அதிகமாயிருக்கு. அதாவது கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாற்றுறது வந்து அதிகமாயிருக்குன்னு சொல்றாங்க. டெரர் ஃபவுண்டிங் ரிஸ்க், அதாவது பணம் வந்து எங்க செல்கிறது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருக்குது. கருப்பு பண பரிவர்த்தனை வந்து அதிகமாயிருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யற ஒருவரோட சம்பளத்தை வந்து அவரோட அனுமதி இல்லாமலே எடுத்துக்கொள்றாங்க. அதாவது எக்ஸ்பர்ட் சேலரி மிஸ்யூஸ் ஆகுது. பேங்க்குக்கு லாஸ் அதிகமாகுது. பப்ளிக் ஃப்ராடு கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதிகமாகுது. இது மாதிரியான காரணங்கள்னால தான் குவைத் அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. கடந்த சில மாதங்களாவே நெட், பேங்க் அக்கவுண்ட் இது எல்லாமே ஹேக் பண்றாங்க. ஹவாலா குரூப் ஃப்ராடு வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால தான் குவைத்தோட உள்துறை அமைச்சகம் அப்புறம் நிதி அமைச்சகம் இந்த ரெண்டுமே சேர்ந்து ஃபுல் கண்ட்ரோல் பண்றாங்க. ஹவாலா ஃப்ராட் பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட்லாம் தராங்கன்னு பார்க்கலாம். அன்லைசன்ஸ்டு எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. மூவாயிரம் கேடி வந்து ஃபைன் போட்டுருவாங்க. குறைஞ்சது வந்து ஆயிரம் கேடி ஃபைன் போடுவாங்க. அதிகபட்சம் வந்து மூவாயிரம் கேடி ஃபைன். பெரிய அமௌண்ட் மணி டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா அது ஹை லெவல் கிரைம் கேட்டகரியில் வரும். அப்போ பனிஷ்மெண்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஜெயில் வந்து அஞ்சு வருஷம் ஆக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய mobile phone, SIM card, PAN card, bank card இது எல்லாத்தையுமே பறிமுதல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் உங்களுடைய phone, WhatsApp call records, bank statement இது எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. ஹவாலா ஃப்ராடில் நீங்கள் மாட்டினீங்கன்னா பனிஷ்மெண்ட் வந்து இது மாதிரி தான் இருக்கும். போலீஸ் வந்து இந்த ஃப்ராடு வேலையை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாட்ஸ்அப்பில் குரூப் மானிட்டரிங் பண்ணுவாங்க. பேங்க்ல சந்தேகமான பணம் மாற்றத்திற்கான அலர்ட் கொடுப்பாங்க. பப்ளிக் கம்ப்ளைண்ட்ஸ் மூலமாக கண்டுபிடிப்பாங்க. அதாவது மக்களின் புகார் அளிப்புகள் மூலமாக கண்டுபிடிப்பாங்க. ரகசிய மறைமுக முகவர்கள் மூலமாக கண்டுபிடிப்பாங்க. அதாவது secret under cover agents. House raids, அதாவது வீட்டுக்குள் நுழைந்து அதிகாரிகள் நடத்தும் சோதனை, இது மூலமாக கண்டுபிடிப்பாங்க.
ஏர்போர்ட் மானிட்டரிங் மூலமாகவும் கண்டுபிடிப்பாங்க. அதாவது விமான நிலைய கண்காணிப்பு மூலமாகவும் போலீஸ் வந்து கண்டுபிடிப்பாங்க. உங்க மேல கொஞ்சம் டவுட் வந்தா கூட இன்வெஸ்டிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஹவாலானா என்ன, இதனால என்ன டேஞ்சரஸ்ன்னு பார்க்கலாம். குவைத்தில் எண்பது சதவீதம் வெளிநாட்டவருக்கு இந்த ஹவாலானா என்னன்னு தெரியாது. ஹவாலா அப்படின்னா இல்லீகல் மணி எக்ஸ்சேஞ்ச். ரேட் நல்லா கிடைக்கும், பத்து நிமிஷத்துல இந்தியாவுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பின்னால மாஃபியா, கேங் இல்லைன்னா கிரிமினல் நெட்வொர்க் இதெல்லாம் தான் இருக்கும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் மிஸ்யூஸ் ஆக சான்ஸ் இருக்கு. அதனால தான் குவைத் அரசு இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஹவாலா யாரெல்லாம் அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்துக்கிட்டே பணமாற்றம் செய்யும் பெண்கள், ரூம்ல இருந்துக்கிட்டே எக்ஸ்சேஞ்ச் செய்யும் குரூப்ஸ், அப்புறம் வந்து driving school drivers, delivery boys, part time workers, hawala agents, இவங்க எல்லாரையுமே அஃபெக்ட் பண்ணும். யாரெல்லாம் அஃபெக்ட் பண்ணாதுன்னு பார்த்தீங்கன்னா, கேநெட் யூஸ் பண்ணி பண பரிமாற்றம் செய்கிறவங்கள, பேங்க் டு பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்கள, ஆன்லைன் மணி டிரான்ஸ்ஃபர் ஆப் மூலமாக பண்ணுறவங்கள, எக்ஸ்சேஞ்ச் கம்பெனிஸ் மூலமாக பண பரிமாற்றம் செய்கிறவங்கள, அப்புறம் வந்து வெஸ்டர்ன் யூனியன் இல்லைன்னா மணிகிராம் இதெல்லாம் யூஸ் பண்ணி பண பரிமாற்றம் பண்ணீங்கன்னா உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணாது. இது மூலமாக பண பரிமாற்றம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இது வந்து legal method. Safe method to send money. அதாவது குவைத்தில் மணி சென்ட் பண்ண உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃபான மெத்தட் வந்து சொல்கிறேன். நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்க எக்ஸ்சேஞ்ச் கம்பெனிஸ் மூலமாக நீங்கள் பண பரிமாற்றம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. என்ன மாதிரியான எக்ஸ்சேஞ்ச் கம்பெனிஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Al Mulla, Al Muzaini, Lulu exchange, Joy Alukkas exchange, Al Ansari, Al Jadid, Gulf exchange. இது மாதிரியான எக்ஸ்சேஞ்ச் கம்பெனிஸ் மூலமாக நீங்கள் பணமாற்றம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை வராது. அப்புறம் வந்து bank transfer, mobile banking apps, அப்புறம் கேநெட் ஆன்லைன், இதுதான் உங்களுக்கு ரொம்பவே சேஃப். இதை மீறி நீங்கள் வந்து பணமாற்றம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜெயிலுக்கு போகிறது தான் வழி. ஒரு ரியல் எக்ஸாம்பிள் பார்ப்போம். போன வாரம் வந்து ஒரு இந்திய வெளிநாட்டு தொழிலாளர் வந்து அறநூறு கேடியை இல்லீகல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கு போலீஸ் ரெய்ட் பண்ணிட்டு அவங்க ஃபோனை எடுத்துக்கிட்டாங்க, சிவில் ஐடியை ஹோல்டு பண்ணி வச்சுட்டாங்க, ஃபைன் போட்டாங்க. அவரை வந்து அவங்களுடைய ஸ்பான்சர் காப்பாத்துனனால அந்த கேஸ் வந்து பெருசாகலை. இது மாதிரி நிறைய கேஸ் இருக்குது. ஏன் வெளிநாட்டவர்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணுற ஒரு மிஸ்டேக் வந்து உங்கள் ஃப்யூச்சரவே ஸ்பாயில் பண்ணிடும். நீங்கள் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் உங்களுடைய சிவில் ஐடியை பிளாக் பண்ணிடுவாங்க, விசா ரெனியூவலை ஸ்டாப் பண்ணிடுவாங்க, உங்களை நாடு கடத்திடுவாங்க, நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியில் உங்களை பேன் பண்ணிடுவாங்க, ட்ராவல் பேன் பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் சேஃபாக பண பரிமாற்றம் வந்து பண்ணுங்க. ஃபைனலாக குவைத் அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லீகல் எக்ஸ்சேஞ்ச் வந்து க்ரைமுன்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டவர் எல்லாமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், லீகல் சேனலில் தான் பண பரிமாற்றம் பண்ணணும் அப்படின்னு. Expats must follow legal channels only அப்படின்னு சொல்லிட்டாங்க. டெய்லி இன்வெஸ்டிகேஷன் நடக்குது, போலீஸ் ரெய்ட் நடக்குது, உங்கள் வாழ்க்கை வந்து பிரச்சனை ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து எல்லா வெளிநாட்டவருக்கும் எல்லா ஃபேமிலிஸ்க்கும் ரொம்பவே தேவையானது. குவைத்தில் சேஃப்டியாக இருக்கணும்னா ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும், சட்டத்தை மீறக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.